ஒன்றிய கல்வி நிறுவனங்களில் எப்படி உயர் சாதியினரின் ஆதிக்கம் இருக்கிறதோ அதுபோன்றே மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களை கைப்பற்றி அவற்றிலும் இது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதுதான் இவருடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. கடுமையான எதிர்ப்பை தமிழக அரசு பதிவு செய்திருக்கிறது.
இவர்களாக ஒரு உத்தரவை போட்டுவிட்டு இதனை அமுல்படுத்தாத கல்வி நிறுவனங்கள் ugc திட்டங்களில் பங்கேற்க முடியாது என்று சொல்வது அநியாயம் அல்லவா? கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது மட்டுமல்ல, Tamilnadu டின் உயர்கல்வி முறைக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைந்துள்ளது.
சட்டமன்றத்திலே இது குறித்து ஒரு தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது ஒன்றிய அரசிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதுவெல்லாம் நம்முடைய நிலைகள் என்னவாகும் என்று கவலைப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கல்வியாளர்கள் மிக பெரிய அளவிலே தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கல்வி நிறுவனத்திற்கு கல்வி சார்ந்த செயல்பாட்டை தெரிந்து கொள்வதற்கு கல்வி சார்ந்த செயல்பாட்டில் ஈடுபாடு கொண்டவர் தான் துணைவேந்தரா வரணும். அதாவது அவர் பாடம் நடத்தி இருக்கணும். வகுப்பறைனா என்ன, மாணவர் என்றால் என்ன, மாணவர் எவ்வாறு கற்கிறார்கள் என்ற நேரடி கள அனுபவம் அவருக்கு வகுப்பறையில் இருக்கணும். அப்படிப்பட்டவரால் தான் ஒரு பல்கலைக்கழகத்தை வழிநடத்த முடியும். பல்கலைக்கழகம் என்கின்ற அந்த கட்டமைப்பை சிதைப்பது.
அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தினந்தோறும் பல்வேறு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒன்றிய பாஜக அரசு கல்வியை காவிமயமாக்க துடிக்கும் ஒரு நிலை இன்றைக்கு பரவலாக எல்லோராலும் பேசப்பட்டு வருகிறது. என்ன அந்த விஷயம்? இரண்டொரு நாட்களுக்கு முன்பாக ஒன்றிய பாஜக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒரு வரைவு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். அதிலே ugc யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் எனப்படும் பல்கலைக்கழக அந்த மானிய குழுவிலே உறுப்பினர்களை நியமிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை தமிழக அரசு வைத்துள்ளது. அதை முழுமையாக நீக்கிவிட்டு ஆளுநரே நியமிக்கக்கூடிய அளவிற்கு அந்த விதியிலே திருத்தம் கொண்டு வரப்பட இருக்கிறது. எதற்காக இந்த திருத்தம்? கல்வியாளர்கள் மாத்திரமே பங்கு பெறக்கூடிய அந்த துணைவேந்தரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த விஷயத்தில் துணைவேந்தராக வரக்கூடியவரும் ஒரு கல்வியாளராக இருக்க வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் இவர்கள் கொண்டு வருகின்ற இந்த திருத்தம் என்பது, ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன கூறுகிறார்? இனி வரும் காலங்களில் கல்வியாளராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களை தனியார் நிறுவனங்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முன்மொழிந்திருக்கிறார். எப்படி இருக்கும் இது? ஒட்டுமொத்தமாக உயர்கல்வித்துறையை சிதைக்கின்ற ஒரு வேலையை முழுவதுமாக காவிமயமாக்கி இந்துத்துவ சக்திகளை உள்ளே புகுத்தக்கூடிய அந்த வேலைகளை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக அவர்கள் இதை அறிவிப்பும் செய்கிறார்கள். கடுமையான எதிர்ப்புகளை தமிழக அரசு பதிவு செய்திருக்கிறது. இன்ன பிற அரசியல் கட்சிகளும் முழுமையாக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். என்ன காரணம், என்ன அவர்கள் செய்கிறார்கள்? இதுவரை கல்வியாளர் ஒருவரைத்தான் துணைவேந்தராக நியமனம் செய்வது என்பது வழக்கம். ஆனால் இவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? கல்வியாளர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, துணைவேந்தராக வரக்கூடியவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்கள் கற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்ற ஒரு பரிந்துரையை அவர்கள் வைக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ராதாகிருஷ்ணன் குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கோத்தாரி குழு உள்ளிட்டவை பரிந்துரைத்த அந்த கல்வி தகுதி, ஆளுமை திறன் இதுவெல்லாம் முக்கியமில்லை. தனியார் நிறுவனங்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அவர்கள் சிபாரிசு செய்யக்கூடியவர்கள் கூட துணைவேந்தர்களாக நியமிக்கப்படலாம் என்ற ஒரு சட்ட திருத்தத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இதன் மூலமாக இந்துத்துவவாதிகளை மறைமுகமாக உள்ளே நுழைத்து அதன் மூலம் அவர்கள் ஆதாயம் அடைய நினைக்கிறார்கள். அவர்களை துணைவேந்தராக நியமிப்பதன் மூலமாக பல்கலைக்கழகங்களுடைய அந்த ஒட்டுமொத்த செயல்திறனையும் சீரழிக்கக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் செய்கிறார்கள் என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் இவற்றிலெல்லாம் பணியாளர்களை நியமிப்பதிலிருந்து ஆசிரியர்களை நியமிப்பது வரை இது அத்தனையும் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. மாநில அரசுதான் அவர்கள் அனைவருக்குமான ஊதியத்தையும் வழங்குகிறது. இது தமிழக அரசு செய்து வருகின்ற நிலையில் இதை குறுக்கீடு செய்யக்கூடிய வகையிலே இந்த சட்டங்கள் எல்லாம் நீக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. இது முழுமைக்கும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு செல்வதற்காக அவர்கள் அத்தனையும் தங்களுடைய கைவசத்தில் வைத்துக் கொள்ள நினைக்கின்றார்கள். இதன் மூலமாக இந்த தன்னாட்சியை அவர்கள் பறிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கின்றார்கள். மாநில அரசினுடைய கைகளிலே அதிகாரம் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர்கள் முழுமையாக திட்டமிட்டு இந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய இந்த புதிய விதியின்படி அவர்கள் துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அந்த பொறுப்பை முழுமையாக அந்த ugc எனப்படக்கூடிய அந்த பல்கலைக்கழகமும் துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய பொறுப்பிலே முக்கிய பொறுப்பாக கவர்னரும் இருந்தால் போதுமானது என்ற நிலைக்கு அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அப்ப இதன் மூலமாக மாநில அரசினுடைய அந்த உரிமைகளை பறிப்பது தான் அவருடைய வேலையாக இருக்கிறது. பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக பணியாற்ற வருபவர்களுக்கு பிஹெச்டி படித்திருக்க வேண்டும் என்ற விதி நீக்கப்படுகிறது. அவர்களுக்கு கல்வி பணியிலே பத்தாண்டு அனுபவம் இருக்க வேண்டும் என்பதும் நீக்கப்படுகிறது. இதன் மூலமாக அவர்கள் தாங்கள் விரும்புகின்ற அத்தனை பேரையும் உள்ளே நுழைப்பதற்கான வேலையை திட்டமிட்டே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக இடஒதுக்கீட்டின் உரிமையை இவர்கள் பறிக்க நினைக்கிறார்கள். பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அந்த உரிமைகளை பறிக்கக்கூடிய அந்த வேலையை திட்டமிட்டே இவர்கள் செய்கிறார்கள் என்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகிறது. ugc விதிகளை திருத்துவதன் மூலம் ஒன்றிய கல்வி நிறுவனங்களில் எப்படி உயர் சாதியினரின் ஆதிக்கம் இருக்கிறதோ அதுபோன்றே மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களை கைப்பற்றி அவற்றிலும் இது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதுதான் இவர்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. அப்போ இவர்களுடைய பேசிக் என்னவென்று நமக்கு திட்டமாக தெளிவாக புரிகின்றது. மக்களும் அதை விளங்கிக் கொண்டார்கள். ஆனால் அவர்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதாக தெரியவில்லை. தாங்கள் நினைத்ததை சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். கடுமையான எதிர்ப்பை தமிழக அரசு பதிவு செய்திருக்கிறது.
இவர்களாக ஒரு உத்தரவை போட்டுவிட்டு இதனை அமுல்படுத்தாத கல்வி நிறுவனங்கள் ugc திட்டங்களில் பங்கேற்க முடியாது என்று சொல்வது அநியாயம் அல்லவா? அதுவும் பட்டங்களை வழங்க முடியாது என்பது பகிரங்கமான மிரட்டல் அல்லவா? பல்கலைக்கழக நிதிநிலைமை குழுவின் இத்தகைய நடவடிக்கைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடான கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது மட்டுமல்ல, Tamilnadu டின் உயர்கல்வி முறைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைந்துள்ளது.
சட்டமன்றத்திலே இது குறித்து ஒரு தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது ஒன்றிய அரசிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதுவெல்லாம் நம்முடைய நிலைகள் என்னவாகும் என்று கவலைப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கல்வியாளர்கள் மிக பெரிய அளவிலே தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கல்வி நிறுவனத்திற்கு கல்வி சார்ந்த செயல்பாட்டை தெரிந்து கொள்வதற்கு கல்வி சார்ந்த செயல்பாட்டில் ஈடுபாடு கொண்டவர் தான் துணைவேந்தரா வரணும். அதாவது அவர் பாடம் நடத்தி இருக்கணும். வகுப்பறைனா என்ன, மாணவர் என்றால் என்ன, மாணவர் எவ்வாறு கற்கிறார்கள் என்ற நேரடி கள அனுபவம் அவருக்கு வகுப்பறையில இருக்கணும். அப்படிப்பட்டவரால் தான் ஒரு பல்கலைக்கழகத்தை வழிநடத்த முடியும். ஆனால் இங்க பல்கலைக்கழகத்திற்கே தொடர்பில்லாத ஒரு கார்ப்பரேட் கார்ப்பரேட் ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு தொழில் அதிபர் அல்லது தொழிற்சாலைக்கு தலைவராக இருப்பவர், அவர் கல்வி தகுதியெல்லாம் இருக்கலாம், அந்த காரணத்திற்காக அவரை துணைவேந்தராக வைக்கலாம் என்று சொல்வது பல்கலைக்கழகம் என்கின்ற அந்த கட்டமைப்பை சிதை.
இந்த நிலை தொடரும் பட்சத்தில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநில அரசுகள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த சட்ட விதிகள் திருத்தப்படுவதன் மூலமாக பல்கலைக்கழகங்களின் அங்கீகாரங்களை ரத்து செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு பாதகம் இதன் மூலம் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கல்வியாளர்கள் சொல்கிறார்கள். ஆக இவருடைய நிலை என்பது இன்னும் மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. அதுபோக அவர்கள் திட்டமிட்டு பத்து சதவீதம் அளவிற்குத்தான் ஒப்பந்த ஊழியர்களை நியமனம் செய்யலாம் என்ற விதியை மாற்றி அவுட் சோர்சிங் முறையில் தனியார் நிறுவனங்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்களை அந்த பணியிலே நியமிக்கலாம் என்ற விதியை அவர்கள் புகுத்துகிறார்கள். இப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை மாற்றங்களை கொண்டு வருவதற்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆதாயம் அடைவது மாத்திரம் நோக்கமல்ல, அடியோடு இந்த கல்வி நிலை என்பது இன்றைக்கு தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. அதை பின்னுக்கு தள்ளி அவற்றை ஒன்றுமில்லாமல் செய்துவிட வேண்டும், அவருடைய கல்வி நிறுவனங்கள் சிதைக்கப்பட வேண்டும் என்பதிலே சின்னமாக இவர்கள் இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் நம் அனைவருக்கும் இயற்கையாகவே எழுகிறது. என்ன காரணம்? இன்னும் அந்த பல்கலைக்கழகங்கள் வழங்கக்கூடிய அந்த பட்டங்களை கூட நாளை செல்லாத பட்டமாக கூட ஆக்கிவிட முடியும். அந்த அளவிற்கு இதிலே சட்ட திருத்தங்கள் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஆன்லைன் மூலமாக நடத்தப்படக்கூடிய அந்த பாடத்திட்டங்களையும் இவர்கள் ரத்து செய்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. அப்ப கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கின்ற பொழுது மாநில அரசை கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக இவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக கூட்டாட்சி தத்துவத்திற்கு பெரிய ஒரு சவாலை இவர்கள் விடுக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாநில அரசினுடைய உரிமைகளை திட்டமிட்டே மோடி அரசு பறிக்கின்றது என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்ப பல்கலைக்கழகங்களுக்கான அத்தனை செலவுகளையும் மாநில அரசு ஏற்று செய்கின்ற பொழுது அவர்களை கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக இந்த மோடி அரசு இப்படி ஒரு முடிவை எடுக்கும் என்று சொன்னால் மாநில அரசும் தங்களுடைய நிலையை பரிசீலனை பண்ணக்கூடிய ஒரு கட்டாயத்திற்கு ஆட்படுகிறது. ஆகவே அரசியல் தலைவர்களும் சரி, இன்ன பிற கல்வியாளர்களும் சரி, கடுமையான முறையிலே இதை எதிர்த்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். மத்திய அரசிற்கும் தங்களுடைய கண்டனங்களை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். மாநில சுயாட்சியிலே அவர்கள் தலையிடுவதை, இந்த பல்கலைக்கழகங்களில் மூக்கை நுழைத்து அவற்றை சிதைக்கக்கூடிய வேலையை நாம் கடுமையான முறையிலே கண்டனம் தெரிவித்து இதை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்து இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய கருத்தை நாங்கள் வலிமையாக பதிவு செய்து நிறைவு செய்கின்றோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள Tamilnadu தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.